Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். ஒரு நிமிடம் பகுதியில் இப்பொழுது நாம் பார்க்கவிருப்பது பட்டினம், பாக்கம் இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்னங்கிறது தான். பட்டினம் அப்படிங்கிறது கடற்கரை உள்ள நகரங்கள், கடற்கரை அமர்ந்துள்ள நகரங்கள்னு சொல்லலாம். அதாவது மதராசப்பட்டினம், காயல்பட்டினம் அப்படின்னு வரதெல்லாம் உங்களுக்கு உதாரணமாக வச்சுக்கோங்க. பாக்கம்ங்கிறது அப்படியே கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ள ஊர் பகுதிகள், குடியிருப்பு பகுதிகள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு வந்து நீங்கள் கோடம்பாக்கம் அந்த மாதிரி நீங்கள் உதாரணங்களை எடுத்துக்கொள்ளலாம். பாக்கமும் பட்டினமும் கடற்கரை பகுதிகள் இருக்கின்ற ஊரை தான் குறிக்குது. ஆனால் ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, பட்டினம்ங்கிறது நகரம், கடல் அமைந்துள்ள, கடற்கரை அமைந்துள்ள நகரம். பாக்கம்ங்கிறது அப்படியே கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ள குடியிருப்பு பகுதிகளை குறிப்பு சொல்லுது. ரெண்டுக்கும் வித்தியாசம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டோமா? மீண்டும் நல்லதொரு பகுதியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சாய்.